Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்து bank அக்கௌண்ட் வச்சுருப்போம், எல்லாருமே வந்து debitcard வச்சுருப்போம். ஆனால் வந்து எல்லாருக்கும் வந்துட்டு creditcard வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். அந்த creditcard வந்து இன்கம் ப்ரூஃப் எல்லாமே வந்துட்டு நம்ம வாங்கலாம். அது எப்படின்னு தான் நான் சொல்கிறேன். creditcard விண்ணப்பங்களை வந்து மதிப்பீடு செய்யும் பொழுது ஒரு தனிநபரின் வருமான நிலைப்பாட்டை உறுதி செய்ய வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வந்து வழக்கமாக அவருடைய மாத வருமானத்தை தான் வந்து கருத்தில் கொள்கிறாங்க. ஆனால் ஃப்ரீலான்சர்கள், மாணவர்கள், வீட்டிலிருந்து வேலை செய்பவர்கள் அல்லது ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த தகுதி வரம்பு தொல்லை கொடுக்கக்கூடியதாக வந்து அமையலாம். இந்த ஒரு தகுதி வரம்பு காரணமாக பலரால் கிரெடிட் கார்டுகள் வாங்க முடியாத நிலை வந்து கூட இருக்குது. ஆனால் உண்மையில் உங்களோட நிலையான வருமானம் இல்லாவிட்டாலும் கூட creditcard பெறுவதற்கு ஏராளமான வழிகள் வந்து இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்களுடைய ஃபிக்ஸட் டெபாசிட்டுகளை வந்து அடமானமாக காட்டுவது, அதாவது ஒரு வேளை உங்களுடைய ஃபிக்ஸட் டெபாசிட் கணக்கு இருந்ததுன்னா creditcard பெறுவதற்கு அதனை நீங்கள் வந்துட்டு அடமானமாக வந்து காண்பித்து கொள்ளலாம். உங்களுடைய ஃபிக்ஸட் டெபாசிட் தொகையில் 90% வந்து உங்களுக்கு கிரெடிட் லிமிட்டாக வழங்கப்படும். ஒருவேளை நீங்கள் creditcard பில்களை செலுத்த தவறினாலும் அந்த பணம் உங்களுடைய நிலுவையில் உள்ள ஃபிக்ஸட் டெபாசிட் தொகையிலிருந்து எடுத்துக்குவாங்க. அதாவது நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட வந்துட்டு வரவு செலவு அக்கௌண்ட் இல்லாமல் குறிப்பிட்ட ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை காட்டி நீங்கள் வந்துட்டு creditcard வாங்கிக்கலாம். ஆர்ட் ஆன் கார்டு அப்படின்னா நீங்கள் கல்லூரி மாணவராக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஆர்ட் ஆன் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கல்லூரி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா பல்வேறு வங்கிகளில் கிரெடிட் கார்டுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான தகுதியை வந்து நீங்கள் பெறலாம். மாணவர்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட கிரெடிட் கார்டுகளை பல வங்கிகள் வந்து வழங்கி வருது. இதற்கு தகுதி பெறுபவர்கள் வந்து மாணவர்கள் வழக்கமாக ஒரு நிதி, சொத்து அல்லது முதலீடுகளை வைத்திருக்க வேண்டும். கூடுதலாக ஒரு குறிப்பிட்ட வங்கியில் போதுமான அளவு பேலன்ஸ் தொகையை வந்து பராமரித்து வரும் மாணவர்களுக்கு ஒரு சில வங்கிகள் வந்து கிரெடிட் கார்டுகளை வந்து தராங்க. பல்வேறு வங்கிகளை பார்த்தீங்கன்னா creditcard ஆஃபர்களையும் ஆராய்ந்து ஒப்பிட்டு பார்த்து தங்களுக்கு சிறந்த ஒன்றை வந்து மாணவர்களும் தேர்ந்தெடுத்துக்கொள்ளலாம். செக்யூரிட்டி creditcard முழு நேர வேலை இல்லாதவர்கள் வந்துட்டு சுயமாக தொழில் செய்து வருபவர்கள் வந்து அல்லது மாத வருமானம் இல்லாத வருமான மூலங்கள் பெற்றவர்கள் வந்து போன்ற எல்லாம் வச்சுருக்கவங்க வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட கிரெடிட் கார்டுகள் சிறந்த ஆப்ஷனாக வந்து இது இருக்கும். இந்த பாதுகாக்கப்பட்ட கிரெடிட் கார்டை பெறுவதற்கு ஒருவர் வந்து நிதிகளை அடமானமாக வழங்க வேண்டும். இந்த தொகையானது creditcard அல்லது செக்யூரிட்டி டெபாசிட் போல வந்து இது செயல்படும். ஒருவேளை நீங்கள் creditcard பில்களை செலுத்த தவறினா உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட்டில் இருந்து இந்த பணத்தை வந்து கழிச்சிக்குவாங்க. நம்பகத்தன்மை வந்து இது அதிகரிக்கிறதா வந்து இந்த கார்டு இருக்கும். உங்களிடம் வந்து மாத வருமானம் இல்லாவிட்டாலும் கூட உங்கள் மீதான நம்பகத்தன்மையை நீங்கள் அதிகரித்து விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிரெடிட் கார்டை வந்து நீங்கள் வாங்கிடலாம். நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டை வாங்கினா அதற்கான பில்லை வந்து சரியான நேரத்தில் திருப்பி செலுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த bank மேனேஜருக்கு நீங்கள் வந்து கான்ஃபிடன்ஸ் லெவலாக கொடுக்கணும். வங்கி கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு வங்கி கணக்கு நிலையான முறையில் நீங்கள் பராமரித்து வந்தீங்க அப்படின்னாவே அதுவே வந்து creditcard பெறுவதுக்கான ஒரு முதல் தகுதியாக வந்துட்டு இருக்குது. உங்களுடைய வருமானங்களை வந்து நீங்கள் வந்து வெளிப்படுத்தணும்.
நீங்கள் ஃப்ரீலான்சிங் அல்லது வழக்கத்திற்கு மாறான வேலைகள் மூலம் வருமானம் ஈட்டி வந்தாலோ அந்த மூலங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து bank இல் வந்து தெரிவிக்கணும். இது உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை வந்து அதிகரித்து எந்த ஒரு வழக்கமான வருமான சான்றிதழ் இல்லாமல் creditcard பெறுவதற்கு வந்து இது உதவும். அது மட்டும் இல்லாமல் வாடகை, யூட்டிலிட்டி பில்கள் அல்லது ஃபோன் பில்கள் போன்ற கட்டணங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செலுத்தி வருவதையும் ஒரு சில creditcard வழங்குனர்கள் கருத்தில் பார்ப்பாங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் முன்னாடி வேறு ஏதாவது வாங்கினீங்களாவோ இது ஏதாவது இது பண்ணீங்களாவோ அது மூலிமா வந்து பார்ப்பாங்க. அதையும் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சரியான நேரத்தில் பேமெண்ட்டையும் நீங்கள் செலுத்தணும். முதலாவது உங்களுடைய பேமெண்ட் வரலாறு உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரில் முக்கிய பங்கு இருக்கும். சரியான நேரத்தில் நீங்கள் எல்லா விதமான பேமெண்ட்களையும் செலுத்தும் போது உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து அதிகமாக இருக்கும். இரண்டாவது வந்து பணத்தை சரியான முறையில் திரும்பி செலுத்தும் உங்களுடைய இந்த நடவடிக்கை வந்து நடத்த வந்து எதிர்காலத்தில் உங்களுடைய திருப்பி செலுத்தும் திறனை வந்து உறுதிப்படுத்தும் வங்கிகளுக்கு இது உதவுது. எனவே நீங்கள் வந்து வேறு ஏதேனும் கடன்கள் வாங்கியிருந்தால் அதற்கான பேமெண்ட்களை சரியான நேரத்தில் செலுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து creditcard வந்து வாங்கிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இதர முதலீட்டாருக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து creditcard வாங்குறதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் அவங்க bank இல் வந்துட்டு நீங்கள் வந்து வரவு செலவு இல்லாமல் ஃபிக்ஸட் டெபாசிட் இருந்தால் அது மூலியமாக வாங்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு வைப்பு நிதி, ஏதாவது bank அக்கௌண்ட்டோ இது ஏதாவது வச்சு நம்ம creditcard வாங்க எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. உங்களுக்கு creditcard வேணும்னா நீங்களும் போய் bank இல் அப்ளை பண்ணலாம். ஆனால் இது வந்து ரிஸ்க்கான ஒரு இது தான். சப்போஸ் பில் கட்ட தவறீங்க அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் குறையும், வட்டிகள் வந்து இன்க்ரீஸ் பண்ணப்படும் என்ற அபாயகரமான இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்களும் போய் creditcard வாங்கிங்க. Okay friends, thank you.